பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் sine theta plus cos theta equal to root மூணு எனில் tan theta plus cot theta equal to ஒன்று என்பதை நிரூபிக்கவும். இரண்டாவது சப்டிவிஷனில் root three sine theta minus cos theta equal to zero எனில் tan three theta equal to three tan theta minus tan cube theta by ஒன்று minus three tan square theta என நிறுவுக அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்டிஷனை எழுதிக்கலாம். Sine theta plus cos theta equal to root மூன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையான மதிப்பை நிறுவுறதுக்கு இந்த மதிப்பை இருபுறமும் வர்க்கப்படுத்திக்கலாம். Sine theta plus cos theta equal to root three என்பதை இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். இருபுறமும் வர்க்கப்படுத்த sine theta plus cos theta whole square equal to root மூணு ஹோல் ஸ்கொயர். அப்போ இடது பக்க மதிப்பு என்னது? A plus B whole square equal to A square plus ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படின்னு இருக்கு. ஏ ஸ்கொயர் எனும் பொழுது sine square theta plus two A B, ஏக்கு பதிலாக சைன் டீட்டா ப்ளஸ் பியோட மதிப்பாக காஸ் டீட்டா எழுதிக்கிறோம். பி ஸ்கொயர், பியோட மதிப்பு என்னது? Cos square theta equal to root மூணு ஹோல் ஸ்கொயர். ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறோம். ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணுங்கிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடும், மூணு மட்டும் மதிப்பு இருக்குது. சைன் ஸ்கொயர் டீட்டாவையும் காஸ் ஸ்கொயர் டீட்டாவையும் பக்கத்தில் எழுதிடலாம், ஏன்னா முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Plus two sine theta cos theta equal to மூன்று. முற்றொருமைகள் தெளிவாக தெரிஞ்சது அப்படின்னா தான் இதனுடைய இதில் பயன்படுத்தி நம்ம கணக்கை தீர்க்க முடியும். Sine square theta plus cos square டீட்டாவின் மதிப்பு ஒன்று plus two sine theta cos theta equal to மூன்று. டூ சைன் டீட்டா காஸ் டீட்டாவை இடது பக்கம் எழுதிடுறோம். இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒன்று வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். Two sine theta cos theta equal to மூணு மைனஸ் ஒன்றோட மதிப்பு இரண்டு. Sine theta cos theta equal to இரண்டு, பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும், ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ sine theta cos theta equal to ஒன்று. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையிலிருந்து sine theta cos theta equal to ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்து tan three theta equal to, அதாவது இதே மதிப்பில் tan theta plus cot theta equal to ஒன்றுன்னு நிறுவ சொல்லி கேட்டிருக்குது. இடது பக்க மதிப்பு எடுத்துக்கிட்டு வலது பக்கம் ஒன்றுன்னு கொண்டு வரோம். L H S tan theta plus cot டீட்டாங்கிறத எடுத்துக்கிறோம். Tan என்பதை சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். காட் டீட்டா என்பதை காஸ் டீட்டா பை சைன் டீட்டான்னு எடுக்கிறோம்.
கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். Sine theta into sine theta எனும் பொழுது sine square theta plus cos theta into cos theta எனும் பொழுது cos square theta by sine theta cos theta. Sine square theta plus cos square டீட்டாவின் மதிப்பு ஒன்று by sine theta cos theta. Sine theta by cos டீட்டாவை நம்ம முதல் நிபந்தனையிலிருந்து ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு பதிலாக ஒன்றுன்னு காட்டுறோம். ஈக்குவல் டு ஒன்று equal to R H S. L H S equal to R H S. அதாவது therefore tan theta plus cot theta equal to ஒன்று என நிரூபிக்கப்பட்டது. இரண்டாவது சப்டிவிஷன் எடுத்துக்கிறோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது root three sine theta minus cos theta equal to zero என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ரூட் த்ரீ சைன் டீட்டாவை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மைனஸ் காஸ் டீட்டாவை வலது பக்கம் கொண்டு போயிடுறோம். வலது பக்கம் இருக்கக்கூடிய ச காஸ் டீட்டாவை இடது பக்கம் வரப்ப வகுத்தல்ல வந்துடும். சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். மீதி ஒன்று இருக்கும். ரூட் த்ரீ பெருக்கல்ல இருக்கிறது வலது பக்கம் வரப்ப வகுத்தல்ல வரும். Sine theta by cos theta என்பது டேன் டீட்டா ஒன்று பை ரூட் மூணு. டேனோட எந்த டிகிரியோட மதிப்பு ஒன்று பை ரூட் மூணுன்னு பார்த்துட்டோம்னா டேன் முப்பது டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை ரூட் மூன்றாக இருக்கும். இப்போ டேன் டேன் கேன்சல் ஆக போக டீட்டா ஈக்குவல் டு கோணமானது முப்பது டிகிரி. நிறுவ வேண்டிய நிபந்தனையில் எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். எல்ஹெச்எஸ்ல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? டேன் த்ரீ டீட்டான்னு கொடுக்கப்பட்டிருக்கு. டீட்டாக்கு பதிலாக மதிப்பை பிரதியிடுறோம். டேனு மூணு பெருக்கல் முப்பது டிகிரி, மூணு பெருக்கல் முப்பதுங்கிறப்ப தொண்ணூறு, டேன் தொண்ணூறு டிகிரி. டேன் தொண்ணூறின் மதிப்பானது இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டி என்பதற்கு என்ன அர்த்தம்? வரையறுக்கப்படவில்லை அல்லது வரையறுக்க இயலாது அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து நிறுவ வேண்டிய நிபந்தனையில் ஆர்ஹெச்எஸ் எடுக்கிறோம். ஆர்ஹெச்எஸ் ஆனது மூணு tan theta minus tan cube theta by ஒன்று minus three tan square theta என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் த்ரீ டேன் டீட்டாக்கு பதிலாக கோணத்தை பிரதியிடலாம். டேன் முப்பது degree minus tan cube theta, tan cube முப்பது டிகிரி பை ஒன்று மைனஸ் த்ரீ டேன் ஸ்கொயர் டீட்டாவின் மதிப்பானது முப்பது டிகிரி. த்ரீ டேன் முப்பது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு மைனஸ் டேன் முப்பது டிகிரி ஒன்று பை ரூட் மூணு ஹோல் பவர் மூணு பை ஒன்று மைனஸ் த்ரீ டேன் ஸ்கொயர் முப்பது டிகிரி, டேன் முப்பது டிகிரி ஒன்று பை ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர்.
மூணு பை ரூட் மூணு முதல் மதிப்பு. ரூட் மூணை மூணு முறை பெருக்கிறோம் அப்படின்னா ரூட் மூணை ரெண்டு முறை பெருக்கிட்டோம் அப்படின்னா ரூட்டு கேன்சல் ஆகிடும். ரூட் மூணு பெருக்கல் ரூட் மூணு மூன்று, அது இல்லாமல் இன்னும் ஒரு ரூட் மூன்று, அப்போ மூணு ரூட் மூணுன்னு எழுதிக்கலாம். மூன்று முறை பெருக்கிறப்ப பை ஒன்று மைனஸ் மூணு பெருக்கல் ஒன்றை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்று, ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பு மூணு, மூணு மூணு கேன்சல் ஆகிடும். நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே எழுதிடலாம். ஒன்று பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று பை மூணு ரூட் மூணு. டினாமினேட்டரில் மூணு மூணு கேன்சல் ஆகிடுது. மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று மைனஸ் ஒன்று. ஒன்று மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு ஜீரோ. அப்போ மூணு பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று பை மூணு ரூட் மூணு பை ஜீரோ. எனிதிங் பை ஜீரோவோட மதிப்பு இன்ஃபினிட்டி. நியூமரேட்டர் எந்த எண் இருந்து டினாமினேட்டரோட மதிப்பு ஜீரோவாக இருந்ததுன்னா இன்ஃபினிட்டி, வரையறுக்க இயலாது. இரண்டோட மதிப்புகளும் நமக்கு சமமாக இருக்குது. அதாவது எல்ஹெச்எஸ்ஸின் மதிப்பும் L H S equal to R H S, இரண்டு மதிப்புகளும் சமமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால tan three theta therefore tan three theta equal to மூணு tan three tan theta minus tan cube theta by ஒன்று minus three tan square theta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.